இங்கே வந்து ஒருத்தர் வணங்கிய நிலையில கண்டிப்பான ஒரு சிலை இருந்திருக்கும். இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட இது வந்து பிற்காலத்தில் இது என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த இடத்த வந்து அடித்து இந்த இடத்த உடைச்சிருக்காங்க. அதாவது உடச்சி இந்த இடத்துல இங்கே இருந்த அந்த பாண்டியரோட அந்த சிலையை வந்து வெளியில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி குடிகாரர்களுக்கு மட்டும்தான் இந்த இடம் பயன்பட்டு வருது. அவங்க மட்டும்தான் இந்த இடத்த வந்து சிறப்பாக பயன்படுத்திட்டு வராங்க. தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் கான்சாபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கான்சாபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட பழமையான பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கோவில் தற்போது முற்றிலும் சிதலமடைஞ்சிருச்சு. இந்த கோவிலில் என்ன இருக்குது, இதில் என்னென்ன சிறப்பம்சங்களை பாண்டியர்கள் வச்சுருக்காங்க, எல்லாத்தையுமே இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். பழமையான பெருமாள் கோவில் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த கோவிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆதாரமாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மீன் சின்னம். இந்த கோவிலோட அந்த நுழைவாயில் பகுதியிலேயே மேல் கூரையில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட சின்னமான மீன் சின்னத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து அவங்களோட மீன் சின்னம், அந்த இரண்டு மீன் கயல் இருக்குது.
3 லட்சத்திற்கு மேல் நிலையாக கட்டமைக்கப்பட்ட தானை, 300 ஆண்டு வலிமையான களப்பிரர் கோனை நெரித்த மாகோன், சேரனையும் தொண்டை நாட்டானையும் விரட்டிய சேனை, ஒரு சில்குடியின் பிறப்பு இத்தென்புலத்தானையும் அவன் துருப்புகளையும் வீழ்த்த துணிந்தான் என்றால் அவனே வீரன். அவ்வீரனுக்கு வீர சொர்க்கத்தை வழங்குவது எமது கடமை.
கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கருவறை, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அர்த்த மண்டபத்தோட இந்த கோவில் வந்து ஒரு காலத்தில் முழுமை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 16 தூண்கள் இருந்திருக்கு. ஆனால் அதில் இப்போ பார்த்தீங்கன்னா 13 தூண்கள் மட்டும்தான் இருக்குது. 3 தூண்கள் வந்து கீழே விழுந்து அந்த சிதலம் அடைஞ்சிருச்சு. இங்கே வந்து மேற்கூரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான ஒரு சிற்ப வேலைப்பாடுகளை நாம் பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தம் பாருங்க, மொத்தம் வந்து 14 பேர் அமர்ந்த நிலையில ஒரே கொண்டை அமைப்போட வணங்கிய நிலையில இருக்காங்க. அவங்களோட தலை மீது பார்த்தா, நீங்க அவங்களோட எல்லாரோட தலை மீது பாருங்க, அன்னப்பறவை இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரியான உருவ நிலையில அமர்ந்த நிலையில இருக்காங்க.
இப்போ 12 பேர் அப்படின்னா நம்ம 12 ஆழ்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே 14 பேர் இருக்கிற பட்சத்தில் இது என்ன சிற்பம்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கமாண்டில் கூட சொல்லலாம். இது பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோவில்னு நமக்கு இங்கே அவங்களோட அடையாளமான மீன் சின்னத்தை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட சிலை, அதாவது பொதுவாக கோவிலில் பார்த்தீங்கன்னா வணங்கிய நிலையில் சிலைகள் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சிலைகள் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் அவங்களோட சிலைகள் வந்து இருந்திருக்கு. அதுக்குண்டான சில தடயங்கள் இங்கே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இப்போ இங்கே வந்து ஒருத்தர் வணங்கிய நிலையில கண்டிப்பான ஒரு சிலை இருந்திருக்கும். இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட இது வந்து பிற்காலத்தில் இது என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த இடத்த வந்து அடித்து இந்த இடத்த உடைச்சிருக்காங்க. அதாவது உடைச்சி இந்த இடத்துல இங்க இருந்து அந்த பாண்டியரோட அந்த சிலையை வந்து வெளியில எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தூணோட இந்த பக்கமும் பாருங்க, இங்கேயும் வணங்கிய நிலையில ஒரு சிலை வந்து நிச்சயம் இருந்திருக்கும். இந்த இடத்துல இருந்திருக்கு. இதையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த தூண்ல இருந்து அதை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உருவமே தெரியும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு உருவமே தெரியுது பாருங்க. இந்த பாருங்க, கீழே வரைக்கும் ஒரு உருவமே தெரியுது. இவ்வளோ பெரிய ஒரு பாண்டியரோட ஒரு சிலை வந்து இங்கே இருந்திருக்கு. அதே மாதிரி அதுக்கு எதிராப்புல உள்ள தூண்லையும் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அவரோட சிலை இருந்திருக்கு. ஆனால் அந்த சிலை வந்து மழுக்கப்பட்டு பிற்காலத்தில் வந்த நாயக்கர்களோட சிலைகள் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அவங்க திருப்பணி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க ஏன் வந்து பாண்டியர்களோட சிலைகளை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்க சிலைகளை வச்சாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், வரலாற்றுல என்னைக்குமே பாண்டியர்களை அழிக்கவே முடியாது. பாண்டியர்கள் இங்கே இருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாம். நிறைய சிலைகளை அழிச்சாங்க. ஆனா ஒரு சிலை அவங்க அழிக்க மறந்துட்டாங்க. அந்த சிலை வந்து இங்கே இருக்கு பாருங்க. பாண்டியர் வணங்கிய நிலையில இருக்கிற சிலை இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க இருக்காரு பாருங்க, பாண்டியர் வணங்கிய நிலையில இருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓர கொண்டை, அதாவது இந்த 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 இரண்டு பக்கங்களுக்கு இடையில இருக்கிற கொண்டை அமைப்பு இருந்துச்சுன்னா அது நாயக்கர்கள். ஆனா இங்க பாத்தீங்கன்னா மேல கரந்தை மகுடம் தான் இருக்கு. அப்போ இது நிச்சயம் பாத்தீங்கன்னா ஒரு பாண்டிய மன்னரோட சிலை. இந்த சிலையை மட்டும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மறைக்காம விட்டுட்டாங்க. ஆனா இந்த சிலை இப்ப எங்க இருக்குன்னா இந்த மாதிரி மண்ணில் கீழே அந்த ஒரு தூண்ல தான் இருந்துச்சு. அதை நாங்க பார்த்தோம்.
எந்த சிலை அமைப்புமே இல்லாமல் இது எப்படி நாங்கள் பெருமாள் கோவில் அப்படின்னு சொன்னோம்னு பார்த்தா, இங்கே மேலே இருக்கிற இந்த ஒரு சிற்ப வேலைப்பாடு தான் நமக்கு இது பெருமாள் கோவில்னு உணர்த்துது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளோட அந்த திருநாமம், சங்கு, சக்கரம், கருடன், அப்புறம் இங்கிட்டு அனுமான் வந்து வணங்கிய நிலையில இருக்கிறது தான். அதாவது மூலவருக்கு வெளிப்புறத்துல மேல்புறத்துல இருக்குது. இது வந்து மூலவர் அறை. இந்த மூலவர் அறை இதான் ஒரு காலத்துல மூலவர் அறையா இருந்திருக்கும். இங்கே கஜலட்சுமி இருந்திருக்கும். அதை எப்படியோ எடுத்துட்டு போயிட்டாங்க, வெளியில எங்கேயோ பிடுங்கி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா யாருக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி குடிகாரர்களுக்கு மட்டும்தான் இந்த இடம் பயன்பட்டு வருது. அவங்க மட்டும்தான் இந்த இடத்த வந்து சிறப்பாக பயன்படுத்திட்டு வராங்க. இது பெருமாள் கோவிலா இருந்தாலும் ஒரு காலத்துல இது சிவன் கோவிலா இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு எங்களால ஒரு சின்ன அனுமானம் பண்ண முடியுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா பொதுவாக சிவலிங்கங்கள் இருக்காது, எங்கேயுமே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எங்கேயுமே இருக்காது. ஆனால் இந்த கோவிலில் உள்ள தூண்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சிவலிங்கங்கள் காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஒரு சிவன் ஒரு லிங்கம் இருக்குது பார்த்துங்க. இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. அதே மாதிரி அந்த கோவிலுக்கு வர்ற அந்த நுழைவாயில் பகுதியில் உள்ள தூண்லேயே பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு லிங்க அமைப்பை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஒரு காலத்தில் இது சிவன் கோவிலாக இருந்திருக்கலாம், பிற்காலத்தில் இது பெருமாள் கோவிலாக மாற்றப்பட்டிருக்கலாம்னு ஒரு சின்ன அனுமானம் பண்ண முடியுது.
சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ இந்த மாதிரி பழமையான பொக்கிஷங்கள் பாதுகாக்கப்படணும். அதுதான் எங்களோட ஆசை. ஏன்னா இப்படி பாதுகாத்தா மட்டும்தான் நாம அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொண்டு போக முடியும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க Ariyatha Aalayangalai சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.